இருக்கு? தேவனுடைய கிருபை. நான் நேற்றைக்கும் சொன்னேன், இந்த ரோட்ல சில பைத்தியக்காரமார் நடக்கும் பொழுது நான் துக்கத்தோடு பார்த்து விட்டு சொன்னேன், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்ன புத்தி உள்ளவனா வைத்திருக்கு. Praise the Lord. வேற ஒண்ணுமே இல்லை, அவருடைய கிருபை உங்களை இந்த வசதியா வரும்படியா கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய கிருபை ஐயா, அவருடைய கிருபை. வேற என்ன இருக்கு உங்களுக்கு மேன்மை பாராட்டுவதற்கு? மேன்மை பாராட்ட என்ன இருக்கு? அவருடைய கிருபை, எல்லாம் அவருடைய கிருபை. நீங்க நிச்சயமா விசுவாசிப்பீங்களா? இதை நிச்சயமா விசுவாசி. ஒரு நாளும் மேன்மை பாராட்டிராதுங்க, நான் தான் என்று சொல்லிராதுங்க. Praise the Lord. Hallelujah. ஒரு தாயின் வயிற்றுல ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறார்கள். ஒருவன் ஒரு பேதையா மாறுகிறான். நேற்றைக்கு நான் அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கு நான் இந்த கூட்டத்துல சொல்ல மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொருவன் பெரிய அறிவாளியா இருக்கிறான். ஒருவன் ஆபீசரா இருக்கிறான், ஒருவன் பியூனா இருக்கிறான். ஒரே தாயுடைய வயிற்றுல பிறந்தவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் அண்ணன் ஏதாயிலும் தரமாட்டானா என்று காத்து கொண்டு இருக்கிறான். இன்னொருவன் தம்பிக்கு கொடுக்க மனம் இல்லாம தனக்குள்ளதை ஒளித்து வைத்துக் கொண்டு வாழ்கிறான். அவன் ஐஸ்வர்யவான் ஆக்குனது தேவனுடைய கிருபை. ஐஸ்வர்யம் என்ன சொல்லணும்? அவருடைய கிருபை, அவருடைய கிருபை. It is by the grace of God I am what I am. அடுத்தது பவுல் சொல்லுகிற வார்த்தை நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு வார்த்தை. அவர் என்னிடத்தில் தந்த கிருபை விருதாவா இருக்கவே இல்லை. ஆண்டவர் தந்த கிருபையை நாம் பயன்படுத்த, அவர்கள் தான் பாக்கியசாலிகள். கிருபையை பயன்படுத்துகிறவர்கள் பாக்கியசாலிகள். கிருபையை வைத்து இரும்பு பெட்டிக்குள்ள பூட்டி வைத்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? கர்த்தர் தந்த கிருபை. ஒரு ஆத்துமாவிடத்துல ஆண்டவரை பற்றி சொல்ல ஆண்டவர் கிருபை தந்தார். அதை பூட்டி வைத்ததுனால என்ன பிரயோஜனம்? உனக்கு இருக்கிற பணத்தை கொண்டு ஒரு ஏழையின் கண்ணீரை துடைக்க முடியும். நீ அதை எடுக்காம பத்திரப்படுத்தி வைத்திருந்தா என்ன பிரயோஜனம்? Praise the Lord. உனக்கு இருக்கிற ஞானத்தை கொண்டு ஒருவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியும். நீ சொல்லாம பூட்டி வைத்ததுனால என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் தந்த கிருபையை நாம் பயன்படுத்தும். பவுலுக்கு ஒரு பெரிய தைரியம், ஆண்டவர் எனக்கு தந்த கிருபை விருதாவா இருக்கவே இல்லை. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல ஒரு கவனமா கவனிக்க வேண்டிய ஒரு கிளாஸ் அவர் சொல்லுகிறார். என்னன்னா, இப்ப முதல்ல சொன்னார் இருப்பது தேவ கிருபை. ரெண்டாவது என்ன சொன்னார்? அந்த கிருபை விருதாவாக இருக்கவில்லை. அப்ப உடனே மனசாத பாக்குது, அவனுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார், அப்பல்லோவுக்கு கிருபை கொடுத்தார், அவன் வேஸ்ட் பண்ணிட்டான். இவனுக்கு கிருபையை கொடுத்தார், அவன் விருதாவாக்கிட்டான். நான் கிருபையை பயன்படுத்தி உலகம் முழுதும் சுத்தி ஆத்துமாக்களை சம்பாதித்து சபைகளை கட்டி அப்படி எல்லாம் செய்கிறேன், என்னுடைய கிருபை விருதாவா இருக்கவில்லை என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாக.